இந்த வீடியோவில் நம்ம யாப்பிலக்கணத்தோட உறுப்புகள் பற்றி பார்க்க போகிறோம். யாப்பிலக்கணம் 6 வகைப்படும். அவை எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடையாகும். முதல்ல எழுத்து. குறில், நெடில், ஒற்றுன்னு தமிழில் மொத்தம் 247 எழுத்துக்கள் இருக்குது. உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, ஆயுத எழுத்தான அக்கும் உள்ளது. ஒற்றுன்னு சொல்லக்கூடிய மெய்யெழுத்துக்கள் 18ல் வல்லினம், மெல்லினம், இடையினம்னு 3 வகையாக மெய்யெழுத்துக்கள் பிரிக்கப்பட்டுள்ளது. வல்லின எழுத்துக்களை கசட தபரனும், மெல்லின எழுத்துக்களை ஞனன நமனனும், இடையின எழுத்துக்களை எரள வளலனும் நம்ம எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். உயிரெழுத்துக்கள் 12ல் உயிர் குறில் எழுத்துக்கள் 5, உயிர் நெடில் எழுத்துக்கள் 7, மெய்யெழுத்துக்கள் கூட சேர்ந்து உயிர்மெய் குறில் எழுத்துக்களாக 90 எழுத்துக்களும் உயிர்மெய் நெடில் எழுத்துக்களாக 126 எழுத்துக்களும் மொத்தமாக 216 உயிர்மெய் எழுத்துக்கள் தமிழ் மொழியில்.
இருக்குது.
இரண்டாவதாக யாப்பிலக்கணத்தில் உள்ள அசை. இது 2 வகைப்படும். அவை நேரசை, நிறையசை ஆகும். நேரசையானது தனி குறில் எழுத்து, அதாவது க, ப, ம அப்படி வந்துச்சுன்னா அது நேரசை ஆகும். தனி குறில் கூட ஒற்றெழுத்து சேர்ந்து வந்தாலும் அது நேரசை. தனி நெடில் எழுத்துக்கள் க, ப அப்படி வந்தாலும் அது நேரசை. தனி நெடில் எழுத்துக்கள் கூட ஒரு ஒற்றெழுத்து வந்தாலும் அது நேரசை.
அசையாகும்.
அடுத்ததாக நிறையசை. இரு குறில் இணைந்து வரல். ரெண்டு குறில் எழுத்து இணைந்து வந்து ஒரு சீர் அமைத்ததுன்னா அது நிறையசையாகும். இரு குறில் இணைந்து ஒற்றுடன் வரல். ரெண்டு குறில் எழுத்துக்கள் இணைந்து ஒற்றுடன் சேர்ந்து ஒரு பொருள் கொடுத்துச்சுன்னா அது நிறையசை. குறில் நெடில் இணைந்து வரல்.
அசையாகும்.
ஒரு குறில் எழுத்தும் ஒரு நெடில் எழுத்தும் இணைந்து பொருள் கொடுத்ததுன்னா அது நிறையசையாகும். குறில் நெடில் இணைந்து ஒற்றுடன் வரல். ஒரு குறில் எழுத்தும் ஒரு நெடில் எழுத்தும் இணைந்து ஒரு ஒற்றெழுத்து கூட சேர்ந்து வந்ததுன்னா அது பேர் நிறையசையாகும். மூன்றாவதாக யாப்பிலக்கணத்தில் உள்ள சீர். இது 3 வகைப்படும். அவை ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர் ஆகும்.
முதல்ல ஓரசை சீர். திருக்குறளோட இறுதி சீர் என்ன வாய்ப்பாட்டில் முடியும்னு கண்டுபிடிக்க உதவுவது. திருக்குறளோட இறுதி சீர் நேரசையில் முடிந்ததுன்னா நாள் என்னும் வாய்ப்பாட்டில் முடியும். நிறையசையில் முடிந்ததுன்னா மலர் என்னும் வாய்ப்பாட்டில் முடியும்.
மூன்றாவதா நேர்பு. நேரசையோட குற்றியலுகரமான குசுறு துபுரு எழுத்துக்கள் சேர்ந்து வந்ததுன்னா காசு என்னும் வாய்ப்பாட்டில் முடியும். அடுத்ததா நிறைவு. நிறையசையோட குற்றியலுகர எழுத்துக்கள் சேர்ந்து வந்ததுன்னா பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் முடியும். அடுத்ததா ஈரசை சீர். குறளோட சீர்கள் 2 அசைகள் இருக்கும்போது என்ன வாய்ப்பாடு வரும்னு கண்டுபிடிக்க உதவுது. நேர் நேர்னு 2 அசைகள் சேர்ந்து வரும்போது அந்த சீர் தேமா என்னும் வாய்ப்பாட்டில் வரும். நிறை நேர்னு 2 அசைகள் சேர்ந்து வரும்போது அந்த சீர் புளிமா என்னும் வாய்ப்பாட்டில் வரும்.
தேமா
புளிமா என்கிற வாய்ப்பாட்டை மாச்சீர்னு சொல்லுவாங்க.
நிறை
நிறை நிறைன்னு 2 அசைகள் சேர்ந்து வரும்போது அந்த சீர் கருவிலம் என்னும் வாய்ப்பாட்டில் வரும். நேர் நிறை என்னும் 2 அசைகள் சேர்ந்து வரும்போது அந்த சீர் கூவிலம் என்னும் வாய்ப்பாட்டில் வரும். கருவிலம் கூவிலம் என்கிற வாய்ப்பாட்டை உடைய சீர்களை விளச்சீர்னு சொல்லுவாங்க. அடுத்ததா மூவசை சீர். இது 2 வகைப்படும். அவை காய்ச்சீர், கனிச்சீர் ஆகும். ஒரு குறளோட சீர்கள் 3 அசைகள் இருக்கும்போது என்ன வாய்ப்பாடு வரும்னு கண்டுபிடிக்க உதவுது.
முதல்ல காய் சீர்.
நேர் நேர் நேர்னு 3 அசைகள் சேர்ந்து வரும்போது அந்த சீர் தேமாங்காய் என்னும் வாய்ப்பாட்டில் வருது.
நிறை நேர் நேர்னு மூன்று அசைகள் சேர்ந்து வரும்போது அந்த சீர் புளிமாங்காய் என்னும் வாய்ப்பாட்டில் வருது.
நிறை நிறை நேர்னு மூன்று அசைகள் சேர்ந்து வரும்போது அந்த சீர் கருவிலங்காய் என்னும் வாய்ப்பாட்டில் வருது. நேர் நிறை நேர்னு மூன்று அசைகள் சேர்ந்து வரும்போது அந்த சீர் கூவிலங்காய் என்னும் வாய்ப்பாட்டில் வருது. அடுத்ததா கனிசீர். நேர் நேர் நிறைன்னு வரும்போது தேமாங்கனியும், நிறை நேர் நிறைன்னு வரும்போது புளிமாங்கனியும், நிறை நிறை நிறைன்னு வரும்போது கருவிலங்கனியும், நேர் நிறை நிறைன்னு வரும்போது கூவிலங்கனியும் கிடைக்குது.
அடுத்ததா அலகிட்டு வாய்ப்பாடு எப்படி பண்ணணும்னு இப்போ பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டா அதிகாரம் 7ல் உள்ள குறள் 69ஆன ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய் என்ற திருக்குறளை இப்போ பார்க்க போகிறோம்.
பொதுவாக திருக்குறளில் 7 சீர்கள் இருக்கும். இப்போ முதல் சீரான ஈன்ற ஈ இன் குரில் ஒற்றுடன் வரல், அப்போ அது நேரசை. ரேனா குரில் தனித்து வரல், அதனால இதுவும் நேரசை. நேர் நேர் தேமா. இரண்டாவது சீரா பொழுதிர் போ லு இரு குறில் இணைந்து வரல் அப்படின்னா நிறையசைன்னு அர்த்தம். தி இர் குரில் ஒற்றுடன் வரல், அப்போ அது நேரசை. நிறை நேர்னா புளிமா. அடுத்ததா மூன்றாவது சீரான பெரிதுவக்கும் பே ரி இரு குறில் இணைந்து வரல், அப்போ அது நிறையசை. து வ இக்கு இரு குறில் இணைந்து ஒற்றுடன் வரல், அப்போ அதுவும் நிறையசை. கு இம் குறில் ஒற்றுடன் வரல், அப்போ இது நேரசை. நிறை நிறை நேர் அப்படின்னா கருவிலங்காய்.
நாலாவது சீராக
தன் மகனை த இன் குறில் ஒற்றுடன் வரல் அப்பனா அது நேரசை. ம க இரு குறில் இணைந்து வரல் அப்படின்னா நிறையசை. நை இச் குறில் இணைந்து ஒற்றுடன் வரல் அப்படின்னா நேரசை. நேர் நிறை நேர்னா கூவிலங்காய்.
ஐந்தாவது சீராக
சான்றோன் சா இன் குறில் இணைந்து ஒற்றுடன் வரல் அப்படின்னா நேரசை. ரோ இன் நெடில் இணைந்து ஒற்றுடன் வரல் அப்படின்னா நேரசை. நேர் நேர் தேமா.
ஆறாவது சீராக என கேட்ட ஏ ந இக் இரு குறில் இணைந்து ஒற்றுடன் வரல் அப்படின்னா நிறையசையாகும். கே it நெடில் இணைந்து ஒற்றுடன் வரல் அப்படின்னா நேரசையாகும். ட மட்டும் தனித்து வந்ததுனால தனிக்குறில் வந்ததுனால நேரசையாகும். நிறை நேர் நேர் புளிமாங்காய் ஆகும்.
இறுதி சீராக தாய் தனி நெடில் ஒற்றுடன் வரல் அப்படின்னா நேரசைன்னு அர்த்தம். நேரசைனால நாலுன்னு முடியுது. ஈன்ற பொழுதின் என தொடங்கும் இந்த திருக்குறள் நாள் என்னும் வாய்ப்பாட்டில் முடிந்துள்ளது.
நாலாவதாக யாப்பிலக்கணத்தில் உள்ள தலை. ஒரு பாடலில் இருக்கிற சீரின் இறுதி அசையும் அடுத்த சீரின் முதல் அசையும் பொருந்தி வந்தால் அது தலை எனப்படும். தலை 7 வகைப்படும். அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான சின்ன ஷார்ட்கட் என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச தலை தோனியோட ஜெர்சி நம்பர் 7 தான். முதல்ல நேரொன்றாசிரியர் தலை. மல்லல் மூதூர் என்னும் அடிகளில் மல்லல் என்கிற சீர் தேமா என்னும் வாய்ப்பாட்டில் முடிந்திருக்கு. மூதூர் என்கிற சீர் நேரசையில் ஆரம்பிக்கிறதுனால இந்த அடிகள் மாமு நேர், அதாவது நேரோன்றாசிரியர் தலை பெற்றிருக்கு. இரண்டாவதா நிறையோன்றாசிரியர் தலை. எவ்வது உறைவது என்னும் அடிகளில் எவ்வது என்கிற சீர் கூவிலம் என்னும் வாய்ப்பாட்டில் முடிந்திருக்கு. அடுத்து வர்ற உறைவது என்கிற சீர் நிறையசையில் ஆரம்பிக்கிறதுனால இந்த அடிகள் விலமுன் நிறை, அதாவது நிறையோன்றாசிரியர் தலை.
பெற்றிருக்கு.
மூணாவதா இயற்சீர் வெண்டலை. வாய்மை எனப்படுவது என்னும் அடிகளில் வாய்மை என்ற சீர் தேமா என்னும் வாய்ப்பாட்டில் முடிந்திருக்கு. அடுத்து வர்ற எனப்படுவது என்ற சீர் நிறையசையில் ஆரம்பிக்கிறதுனால இந்த அடிகள் மாமுன் நிறை, அதாவது இயற்சீர் வெண்டலை பெற்றிருக்கு.
நாலாவதா வெண்சீர் வெண்டலை.
கனைக்குடிது யாழ்கோடு என்னும் அடிகளில் கனைக்குடிது என்ற சீர் கருவிளங்காய் என்னும் வாய்ப்பாட்டில் முடிந்திருக்கு. அடுத்து வர்ற யாழ்கோடு என்ற சீர் நேரசையில் ஆரம்பிக்கிறதுனால இந்த அடிகள் காய்முன் நேர், அதாவது வெண்சீர் வெண்டலை பெற்றிருக்கு. ஐந்தாவதா கலித்தளை. எற்றென்று இறங்குவ என்னும் அடிகளில் எற்றென்று என்ற சீர் தேமாங்காய் என்னும் வாய்ப்பாட்டில் முடிந்திருக்கு. அடுத்து வர இறங்குவ என்ற சீர் நிறையசையில் ஆரம்பிக்கிறதுனால இந்த அடிகள் காய்முன் நிறை, அதாவது கலித்தளை பெற்றிருக்கு.
ஆறாவதா
ஒன்றிய வஞ்சித்தலை. தண்டாமரை தனி மலர்மிசை என்னும் அடிகளில் தண்டாமரை என்ற சீர் தேமாங்கனி என்னும் வாய்ப்பாட்டில் முடிந்திருக்கு. அடுத்து வர தனி மலர்மிசை என்ற சீர் நிறையசையில் ஆரம்பிக்கிறதுனால இந்த அடிகள் கனிமுன் நிறை, அதாவது ஒன்றிய வஞ்சித்தலை பெற்று. ஏழாவதா ஒன்றாத வஞ்சித்தலை. மந்தானிலம் வந்தசைப்ப என்னும் அடிகளில் மந்தானிலம் என்ற சீர் தேமாங்கனி என்னும் வாய்ப்பாட்டில் முடிந்திருக்கு. அடுத்து வர்ற வந்தசைப்ப என்னும் சீரில் நேரசையில் ஆரம்பிக்கிறதுனால இந்த அடிகள் கனிமுன் நேர், அதாவது ஒன்றாத வஞ்சித்தலை பெற்றிருக்கு. ஐந்தாவதா யாப்பிலக்கணத்தில் உள்ள அடி. ஒரு பாடலில் இரண்டும் இரண்டுக்கு மேற்பட்ட சீர்களும் தொடர்ந்து வந்தால் அது அடி எனப்படும். அடி 5 வகைப்படும். இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, நம்ம கையில் 5 விரல்கள் இருக்கும். பொதுவாக ஒருத்தரை அடிப்பதற்கு நம்ம கையில் இருக்கிற 5 விரல்களையும் பயன்படுத்துவோம்.
இதனால் அடி 5 வகைப்படும்னு நம்ம எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம்.
முதலாக குறளடி. இது 2 சீர்களை கொண்டது. எடுத்துக்காட்டாக இந்த பாடலில் 3 அடிகள்லையும் 2 சீர்கள் இருப்பதனால இந்த பாடலில் குறளடி அமைந்திருக்கு.
இரண்டாவதாக சிந்தடி. இது 3 சீர்களை கொண்டது. எடுத்துக்காட்டாக இந்த பாடலில் இருக்கிற 4 அடிகள்லையும் 3 சீர்கள் இருப்பதனால இந்த பாடல் சிந்தடிக்கு உரியது.
மூணாவதாக அளவடி. இது 4 சீர்களை கொண்டது. எடுத்துக்காட்டாக இந்த பாடலில் இருக்கிற 4 அடிகளையும் 4 சீர்கள் இருப்பதனால இந்த பாடல் அளவடிக்கு உரியது. நாலாவதாக நெடிலடி. இது 5 சீர்களை கொண்டது. எடுத்துக்காட்டாக இந்த பாடலில் இருக்கிற 4 அடிகளையும் 5 சீர்கள் இருப்பதனால இந்த பாடல் நெடிலடிக்கு உரியது. ஐந்தாவதாக கழிநெடிலடி. இது 6 சீர்களை அல்லது அதற்கும் மேற்பட்ட சீர்களை கொண்டது. எடுத்துக்காட்டாக இந்த பாடலில் இருக்கிற 4 அடிகள்லையும் 6 சீர்கள் அமைந்திருக்கிறதுனால இந்த பாடல் கழிநெடிலடிக்கு உரியது.
ஆறாவதாக யாப்பிலக்கணத்தில் உள்ள தொடை. இது 8 வகைப்படும். ஒரு பாடலில் உள்ள சொற்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்தி தொடுத்து வந்ததுன்னா அது தொடையாகும்.
முதல்ல மோனை தொடை. பாடலில் உள்ள அடிகள்லையோ சீர்கள்லையோ முதல் எழுத்து ஒரே மாதிரியாக வந்ததுன்னா அது மோனை தொடையாகும். எடுத்துக்காட்டாக திருக்குறளில் உள்ள இந்த பாடலில் முதல் அடியில் உள்ள 2 சீர்கள்லையும் முதல் எழுத்து ஒன்றி வந்ததுனால இந்த குறளில் சீர்மோனை அமைந்திருக்கு. அது போக முதல் 2 அடிகள்லையும் முதல் எழுத்து ஒன்றி வந்ததுனால இந்த குறள் அடிமோனை பெற்றிருக்கு.
இரண்டாவதா எதுகை தொடை. பாடலில் உள்ள அடிகள்லையோ சீர்கள்லையோ இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரியாக வந்ததுன்னா அது எதுகை தொடையாகும்.
எடுத்துக்காட்டா திருக்குறளில் உள்ள இந்த பாடலில் முதல் 2 அடிகள்லையும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்ததுனால இந்த குறளில் அடி எதுகை அமைந்திருக்கு.
மூணாவதா
ஏபு தொடை. பாடல் அடிகளில் உள்ள இறுதி சீரோ எழுத்தோ ஒரே மாதிரியாக வந்ததுன்னா அது ஏபு தொடை ஆகும். எடுத்துக்காட்டா திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதிய இந்த பாடலில் இறுதி சொற்கள் ஒன்றி வந்ததுனால இந்த பாடல் ஏபு தொடைக்கு உரியது.
நாலாவதா
முரண் தொடை. பாடல் அடிகளில் உள்ள சொற்கள் முரண்பட்டு எதிரெதிராக பொருள் தந்ததுன்னா அது முரண் தொடையாகும். எடுத்துக்காட்டா
திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதிய இந்த பாடலில் சொற்கள் முரண்பட்டு ஒன்றி வந்ததுனால இந்த பாடல் முரண்தொடைக்கு உரியது.
ஐந்தாவதா அளபடை தொடை. பாடலில் உள்ள முதல் சீரில் உள்ள ஒரு குறிப்பிட்ட எழுத்து நீண்ட ஓசையோடு அளபெடுத்து வந்ததுன்னா அது அளபடை தொடையாகும். எடுத்துக்காட்டா திருக்குறளில் உள்ள இந்த பாடலில் முதல் அடியில் உள்ள முதல் சீரில் ஓ என்னும் நெடிலெழுத்து நீண்டு ஒலித்து வந்ததுனால இந்த குறள் அளபடை தொடைக்கு உரியது. ஆறாவதா அந்தாதி தொடை. பாடல் அடிகளில் உள்ள இறுதி சொற்கள் அடுத்த சீரின் முதல் சொல்லாக வந்ததுன்னா அது அந்தாதி தொடை. எடுத்துக்காட்டா இந்த பாடலில் உள்ள முதல் அடியில் உள்ள இறுதி சீரில் கடைசி எழுத்தான வி அடுத்த அடியில் உள்ள முதல் சீரில் வந்ததுனால இந்த பாடல் அந்தாதி தொடைக்கு உரியது.
ஏழாவதா இரட்டை தொடை.
பாடலில் உள்ள அடிகளில் ஒரே சொற்கள் மீண்டும் மீண்டும் வந்ததுன்னா அது இரட்டை தொடையாகும். எடுத்துக்காட்டா இந்த பாடலில் உள்ள அடிகளில் ஊழ் என்ற சொல் திரும்ப திரும்ப வந்து ஒரே பொருளை தருவதனால இந்த பாடல் இரட்டை தொடைக்கு உரியது. எட்டாவதா செந்தொடை. பாடலில் உள்ள சொற்கள் எதுகை மோனை போன்ற தொடைகள் இல்லாமல் அமைந்ததுன்னா அது செந்தொடையாகும். எடுத்துக்காட்டா இந்த பாடலில் உள்ள சொற்களில் எந்த விதமான தொடைகளும் பயன்படுத்தாமல் எழுதுனதுனால இந்த பாடல் செந்தொடைக்கு உரியது.